இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டையோட பேர் கருப்பு மருதாணி ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களே அசந்து போயிடுவீங்க அந்தளவுக்கு இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதேமாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. வெறும் மருதாணியில் இந்த அளவுக்கு நமக்கு கலரை வந்து மாற்றி கொடுக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சூப்பராக மாற்றி கொடுக்கும்.
இந்த இலையை நம்ம கையில் வச்சோம்னா செவக்குங்க. இதே தலையில் அப்ளை பண்ணால் கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ அந்த ஹேர் டையை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம்னு அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நார்மல் வாட்டர் ஆட் பண்ண போகிறதில்ல. இது என்னென்னா சாதம் வடித்த வடிகஞ்சி. இந்த கஞ்சியை தான் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொதிக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தோடனே இதில் வந்து நம்ம டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாதம் வடித்த கஞ்சி வந்து நம்ம முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் நான் கஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். நார்மல் டீ தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம வந்து கஞ்சியோடு இந்த டீ தூள் சேர்க்கும் பொழுது வடிகஞ்சி வந்து கொஞ்சம் குழ குழப்பு தன்மையாக தான் இருக்கும். அதனால் இது ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதி வரும்பொழுது இன்னொரு முக்கியமான பொருளை இதில் சேர்க்க போகிறோம். நம்ம கஞ்சியில் வந்து இந்த டீ தூளை ஆட் பண்ணும்பொழுது கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கொடுக்குது அப்படின்ட்டு. இன்னும் நமக்கு இந்த கலர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் என்ன, ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. கலர் உங்களுக்கே நல்லா தெரியும். ஏற்கனவே நம்ம நார்மலாக தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கிறதுக்கும் இப்படி கொதிக்க வைக்கிறதுக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ஒயிட் சுகர். இது எல்லாத்தையும் நாம் கலந்து விட்டுடலாம். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு டார்க்காக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஹேர் டைக்கு வேண்டிய ஸ்ட்ராங்கான ஒரு டிகாஷன் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு டிகாஷன் ஓரளவுக்கு ஆறிடுச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம்.
இப்போ நமக்கு நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது டிகாஷன், நல்லா டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம இது கூட வந்து ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும் பொழுது இந்த பொருளை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா புளி தாங்க. ஒரு சின்னதாக ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு சின்ன துண்டு புளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இந்த ஹீட்லேயே, அதாவது இந்த வெது வெதுப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நல்லா வந்து இது வந்து கரைஞ்சிரும். அப்படியே கரையட்டும். இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகளை குச்சிகள்லாம் எடுத்துட்டு நம்ம சூப்பராக எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், நீட்டாக குச்சிகள்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மருதாணி இலைகளை நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு ஒரு கருமையான நிறத்தை தரப்போகுதுன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் மருதாணி இலைகளை இதிலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, மூணே மூணு கிராம்பு மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கரைசல் தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி வந்து நல்லா இதில் வந்து ஊறி இருக்கும். ஊறின புளியும் கூட நம்ம இது உள்ளேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் புளி தலைக்கு ஏதாவது பண்ணுமா அப்படின்ட்டு, கண்டிப்பாக எதுவும் பண்ணாது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு ஊற்றிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நாம் அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். அதேமாரி நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். சூப்பராக அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி அரைஞ்சாதான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக உங்களுக்கு நிற்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும். இந்த இரும்பு கடாயில் நம்ம எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். அரைச்சதை நல்லா வந்து டார்க் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதில் வந்து புளி, கஞ்சி தண்ணி, சுகர் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நமக்கு ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் முடியை அசால்ட்டாக பிளாக்காக மாற்றிடும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்த போகிறதுல இதில் வந்து ரெண்டு விதமான பொடிகளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நெல்லிக்காய் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வந்து அவரி பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் அளவுக்கு உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா வந்து இதை கலந்து விட்டுறணும். இப்போ நல்லா வந்து கலந்துடலாம். கன்சிஸ்டன்சிலாம் நமக்கு சூப்பராக வந்துடும். நல்லா திக்காக மாறி வந்துடும். இதுவே நமக்கு கரெக்டாக இருக்குது. ஒரே டைம் தான் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஹேர் டை பக்கமே வரமாட்டீங்க. சூப்பராக உங்கள் முடியெல்லாம் மாறிடும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் அடுத்த நாள் யூஸ் பண்ணும்பொழுது இதனுடைய பலன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதமான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நல்லா கலந்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போயே நமக்கு வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதில் வந்து மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, லெமன் இருந்தால் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம் தாராளமாக. இதில் வந்து நம்ம புளி ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம லெமன் வந்து பயன்படுத்த வேண்டாம். அதனால் நான் பயன்படுத்தலை, உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒவ்வொரு வேளை உங்களுக்கு வந்து புளி யூஸ் பண்ண பயமாக இருக்குது அல்லது ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறது உண்டு. ஆனால் எதுவும் பண்ணாது. அப்படி நினைக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா புளியை வந்து ஸ்கிப்பப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ நான் எதுவுமே பிழிஞ்சிக்கல, ஏன்னா புளி ஆட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நான் லெமன் பிழியலை. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். இதை ஓவர் நைட் விட்டதுக்கு அப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு. செம்மையாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்ல மேலெல்லாம் நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு வந்திருக்கு. கிண்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்குது பாருங்கள் ஹேர் டை. நிறைய பேர் நினைக்கலாம் மருதாணி வந்து இந்த மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆக்கி கொடுக்குமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்படி எதெல்லாம் சேர்த்தனோ அதே மாதிரி இதில் சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் எல்லா முடியும் கருமையாக மாற்றி கொடுத்துரும். அவ்வளோ எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் ஒன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மருதாணி இலைகளை அரைக்கும் பொழுது உங்களுக்கு முடிக்கு தகுந்தது மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். கொர கொரன்னு இல்லாமல், ஹேரில் அப்ளை பண்ணால் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா உங்கள் முடியில் வந்து பிடிக்கும், கலரும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேர்லேயும் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். என்னுடைய முடிகள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு அதையும் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா ஒரு க்ளவுஸ் போட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதனுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களால் ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது. அதுவும் இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவும் மாட்டீங்க. இப்போ தான் இதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் நானே ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய ஹேர்லாம் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அசந்து போய் ச்சே இந்த அளவுக்கு பிளாக்காக மாறியிருக்கே அப்படின்ட்டு இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் மருதாணி தாங்க இந்த அளவுக்கு எவ்வளோ கருகருன்னு மாற்றி கொடுத்துருக்கு பாருங்கள். மருதாணியை இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி எவ்வளவு வெள்ளையாக இருந்தாலும் அனைத்தையும் நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ஹேர் டை. இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துட்டு கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த ஹேர் டையை ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். எதுவுமே உங்கள் தலையில் போட வேணாம். நார்மல் வாட்டர்லேயே ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. சூப்பராக வாஷ் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தலையில் வந்து நல்லா ஆயில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் முடி நல்லா கரு கருன்னு மாறி இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.